தாமஸ், டைம் ஆச்சு, வாப்பா, வா வா வா.
இருடா, ஏன் தலைவர் ஃபோன் எடுக்க மாட்டேன்றாரு? வரேன். ஏய் ஸ்டார்ட் பண்ணு.
அப்பாக்கு டாட்டா சொல்லு. டாடா பாய்.
நீ போ, தலைவர் வந்தா நான் கடலுக்கு போயிட்டேன்னு சொல்லு.
சரி போய் வா.
டேய் சிவா, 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 டேய் சிவா, காலையில சீக்கிரமா வெளியில போகணும்னு சொன்னியேடா, மணி எட்டாச்சு, எந்திரி எந்திரிடா. என்ன புள்ளையோ போ.
ம். ம். மா, தாமஸ் ஃபோன் பண்ணியிருக்கான், எழுப்பக்கூடாதா?
பெரிய தாமஸ் ஆல்வா எடிசனு போன் பண்ணிட்டாரு, குடிக்க போறதுக்கு ஒரு போனு, இதுக்கு நாங்க வேற உங்களை எழுப்பணும், குடிகார நாய்ங்களா.
சும்மா இருமா. ம், என்ன நாட் ரீச்சபிள்னு வருது? ம், சரி போய் பார்க்கலாம்.
Oh, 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 oh.
ம்,
இந்த டான்சர் பையன் இங்க ஆம்பளை இல்லாத நேரத்துல தான் எப்பவுமே இங்க வரான். ஏன் வரான், எதுக்கு வரான்னு ஒன்றும் புரியல.
என்ன சுந்தரி
இப்போ நீ எங்க இருக்க?
யூனியன்ல?
ஆமா, நீயும் ஷூட்டிங் வரியா?
ஆமாம், கேர்ள் அசிஸ்டன்ட் தான் யார் வரான்னு தெரில.
ஏய், சும்மா ஊத்தாத, நான் தான் வரேன்.
ம், ஓ அப்படியா?
ம், ஆமா. சரி ஓகே, மறந்துடாம வரும்போது என்னோட டிவிடி பிளேயர் எடுத்துட்டு வந்துரு, ஓகேவா?
பாய்.
Oh, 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 oh.
சும்மா வருமா? சமாளிக்கிறது எப்படி?
மேரி, மேரி,
ஆஹா, வந்துட்டாயா பாரியா.
யாரா சொல்ற?
யோ, காலைல அது வந்து டிஃபன் சாப்பிட்டு போனா இன்னும் மத்தியானம் கூட ஆகல, சாப்பாட்டுக்கு வந்துட்டாயா.
ஆ ஆ மேரி
என்ன நடக்க போதுன்னு எட்டி உத்து பாரியா பாரியா பாரியா.
அப்பனா இனிமே குஜால் தான்.
இருக்காதா பின்ன?
ஐயோ, ஆ.
யோ யோ, இதெல்லாம் அடுக்குமாயா? நீயே பாரியா. ஆஹா, எவனோ ஒருத்தன் இங்க வந்து அனுபவிச்சுட்டு போறாயா. ஆ, யோ, உன் நேரம் நல்ல நேரையா. நீ காசு கொடுத்து வெளியே பாக்குறத கண்ணுக்கு முன்னாடி நேரையா பாரியா. ஐயோ ஐயோ,
ஏய், இது கடவுளுக்கே அடுக்காது.
அடடடடா,
நடக்கட்டும்,
மாட்டுவா மாட்டுவாடா.
வரேன்.
ஆ
அடியே, என் முன்னாடி வந்து என்னை கொல்லுறடி. ஆனா உன்னை என்னைக்கு ஒரு நாள் சாப்பிடாம விடவே மாட்டேன்டி. டேய், முளைச்சு மூணு நாளா உள்ள அங்கடா பாத்துட்டு இருக்கிற. புடா போடா, புள்ளையா இது.
மேரி அக்கா, என்ன பண்ற?
ம் வாடி உக்காரு. என்ன பூவெல்லாம் வித்துட்டியா?
ம் ஆச்சுக்கா.
என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்துக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
அது வந்து நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், நீ தான் எனக்கு உதவணும், சரியா?
ஆ அது சரி, நீ என்ன விஷயம்னு சொல்லு. உதவுறதா வேணாவான்னு நான் முடிவு பண்ணுறேன்.
அது வந்து அது வந்து
அதான் வந்துட்டியே, இப்போ என்ன தான் சொல்ல வர? பட்டுன்னு சொல்லு, எனக்கு வேலை இருக்குது.
நீ
ஐயோ, நீ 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 என்னடி?
நான் சிவாவை காதலிக்கிறேன்,
ஆ இதானா? இதுக்கு தான் நீ இந்த இழு இழுத்தியா? நீ இழுக்கிறத பார்த்தா என்னவோ ஏன் புருஷனை காதலிக்கிறியோன்னு நினைச்சேன்.
நீ தான் பேசணும்க்கா.
நான்லாம் அதை சொல்ல மாட்டேன், அந்த வேலைக்கெல்லாம் அது சரிப்பட்டு வராது.
அவரு சரினாலும் நீ வேணாம்ப போல இருக்கு. உன்கிட்ட போய் உதவி கேட்டேன் பாரு.
உதவியா? என்ன உதவி?
இவ என்னமோ கச்சா முச்சான்னு உளறிட்டு இருக்காயா.
வளரால என்னடி சொல்ற?
சிவாவ இந்த பொண்ணு காதலிக்குதாமா.
அப்படியா?
ஆ இந்தா முதல்ல நுழுங்கிய காட்டு.
ஆமா மாமா, நீ தான் பேசணும் மாமா.
ம் ம்
மாமா நீ பேசு, நான் உனக்கு சரக்கு வாங்கி தரேன்.
ஃபுல்லா எனக்கா? அப்ப சரி,
இதெல்லாம் ஒரு பொழப்பு. தூ, இந்தா கிளம்பு.
அப்புறமா.
சரி சரி.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா
குத்தே. ஏய், ஏன் இங்க வந்த?
ஆ, டான்ஸ் பார்க்க வந்தேன்.
போறா.
யோ, நீ கொஞ்சம் எந்திரிச்சு ஆன.
நீ முதல்ல எந்திரிச்சு ஓடு, கிளம்பு. போறா, அதான்டா போறா.
ம், ரொம்ப தான்.
ஆ,
சரி, எனக்கு கொஞ்சம் டான்ஸ் சொல்லி தரியா?
எனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதனால இன்னொரு நாள் உனக்கு கண்டிப்பா சொல்லித்தரேன், சரியா? அஜய், மம்மி கூப்பிடுவாங்க, வாடா போலாம்.
ம், மேரி வீட்டில் அப்படி என்னதான் இருக்கோ தெரியல. அதை கொண்டாந்து கொஞ்சம் நம்ம வீட்டில் வைக்கணும். அப்பதான் இவன் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வருவான்.
இதுவா?
ம்.
ம் ஓடு. ம் ரெண்டு பீடி கொடு.
வானே, என்ன ஆளே பார்க்க முடியல?
ஏன் இங்கே தாங்கிறேன்?
ஒன்றும் இல்லை, உன் பொண்டாட்டிய நல்லா கவனிச்சுக்கிறியா?
ஏன் அப்படி கேட்குற?
உன் வீட்டில் என்னமோ நடக்குதுன்னு அக்கம் பக்கத்தில் பேசிக்கிறாங்க, அதான் கேட்டேன்.
அக்கம் பக்கத்தில் பேசிக்கிறாங்களா? என்ன பேசிக்கிறாங்க?
நீ வீட்டில் இல்லாதப்போ உன் டான்சர் ஃப்ரெண்டு அடிக்கடிக்கு வந்து போகிறான், நானே பார்த்துருக்கேன் அதை.
ஏய் வாய மூடி. என் பொண்டாட்டி பிள்ளைங்களை பத்தி என்கிட்ட சொல்றியா? உன்னை பத்தி இந்த ஊரே பேசுடி, அது எனக்கு தெரியாது. என்ன பத்தி பேச?
அம்மா தாமஸ் என்னாச்சுப்பா? தாமஸ் விடுப்பா. தாமஸ் சொல்லுப்பா, என்ன பேசுற என்ன பேசுற சொல்லுப்பா தாமஸ்.
வாயெல்லாம் உடச்சிருவேன். முடியா? என்ன பேசுறாவ?
நான் பாத்துறேன், விடுப்பா தாமஸ்.
ஏய் முடியா?
அடா விடுப்பா தாமஸ், விடுப்பா விடுப்பா.
அடி. ஏய் பாத்தியா என் பொண்டாட்டிய தப்பா பேசிட்டு இருக்காவா?
அடா நான் பாத்துறேன், விடுப்பா. ஏய் ஏய் சீ, வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஆ தாமஸ் நீ போ தாமஸ், நான் பாத்துக்கிறேன், போ தாமஸ்.
சொல்லி எவ்வளோடா நாசம் பண்ணுவேன்.
சரி தாமஸ் போ. ஏய் புத்திக்கிட்டால ஆ அவன்கிட்ட போய் இதெல்லாம் பேசிக்கிட்டு ஏத்தாம இருக்கிற அவன்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இப்ப கடையை நாசம் பண்ணிட்டு போயிட்டால. ஆ சே.